நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மேச ராசிக்காரர்களின் சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம், விரயச்சனியாக வருகின்றார். 50 வயதுக்கு உள் இருப்பவர்களுக்கு விரயச்சனியாகவும், 50 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு கொங்கு சனியாகவும் இருப்பார். அதாவது 50 வயசுக்கு உள்ள உள்ளவங்களுக்கு விரய செலவு அதிகமாக வரும். 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு சொத்துக்கள் அதிகம் சேரும். ஓரளவுக்கு நீங்கள் பயப்படும்படி எந்த ஒரு கெடு பலன்களும் இந்த காலத்தில் உங்களுக்கு நடக்காது. அதிக நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு புதிய வீடு நீங்கள் கட்டுறதா இருக்கட்டும், புதிய வாகனம் வாங்குறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். உங்களை பார்த்து ஏளனமாக நினச்சவங்கெல்லாம் உங்கள் வளர்ச்சியை பார்த்து ரொம்பவே பிரமிப்பாவாங்க. அது மட்டும் இல்லை, அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இது ரொம்ப அமோகமான காலமாக இருக்கும். மேஷராசி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமுடன் செயல்பட வேண்டும். அது மட்டும் இல்லை, கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் நலத்தில் கவனம் வேண்டும். இந்த 2.5 வருடம் காலம் முழுவதும் சனீஸ்வரருக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பல நல்ல பலன்களை அடையலாம். நன்றி, வணக்கம்.